என் பெயர் ராஜமாணிக்கம், வயது 80. நான் திருத்துறைப்பூண்டியைச் சேர்ந்தவன். கடந்த 6 மாதங்களாக எனக்கு மலத்தில் இரத்தம் வந்தது. உள்ளூர் உள்ள மருத்துவரிடம் பலரிடம் காட்டினேன். அவர்கள் சரியாக வைத்தியம் செய்யவில்லை. ஒரு நண்பர் என்னிடம் அப்போலோவில் விஜய் கணேசன் என்பவர் டாக்டர் இருக்கிறார், அவரிடம் பாருங்கள் என்று கூறினார்கள். நான் பொருளாதாரத்தில் பின்தங்கியவன்தான். இருந்தாலும் கஷ்டப்பட்டு கார் பிடித்து வந்து அவரை சந்தித்தேன். அவர் எனக்கு டெஸ்ட் பண்ணி எனக்கு இதேமாதிரி மலக்குடலில் கட்டி ஏற்பட்டது. அந்த கட்டியானது பிறகு புற்றுநோயாக மாறிவிட்டது. அவர் குறைந்த கட்டணத்தில் நல்ல முறையில் விரைவில் நல்ல வைத்தியம் பார்த்து இப்போ நல்ல ஆரோக்கியமாக 100 ஆண்டு வாழும் அளவுக்கு என்னை தேர்ச்சி செய்து விட்டார். அவருடைய அன்பு ஆதரவும் முக கவர்ச்சியும் ஒரு மற்றவங்களுக்கு செலவு செய்யக்கூடாது, அதிக செலவு செய்யக்கூடாது, சிக்கனமாகவும் செலவு செய்து என்னை காப்பாற்றி நல்ல முறையில் கொண்டு வந்து விட்டார். அவர் என்னை போன்ற நோயாளிகளுக்கு 100 ஆண்டுகள் உதவி செய்து அவர் தெய்வமாக திகழ வேண்டும். அவருடைய புகைப்படத்தை நான் வீட்டில் வைத்திருந்து அவர் தினமும் பூசிக்கிறேன். அவர் வாழும் தெய்வம் அந்த டாக்டர் விஜய் கணேசன் என்பவர். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் மனிதர்கள் பிறந்த கடவுள் உருவத்தில் வந்த ஒரு சிறந்த டாக்டர். அவர் பல்லாண்டு வாழ வேண்டும். என்னை போன்ற ஏழைகளுக்கு வைத்தியம் செய்ய வேண்டும். அவர் புகழ் இந்தியா பூரா பரவ வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளை வைக்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.